அனைவருக்கும் வணக்கம். இன்று வேலூர் கம்பன் கழக புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம். வேலூர் கம்பன் கழகம் ஏறத்தாழ 45 ஆண்டுகளாக சிறப்பாக வேலூர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதன் தலைவராக மறைந்த SN Kuppusamy Mudaliar சிறப்பாக செயல்பட்டார். அவர் மறைவுக்கு பிறகு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கடந்த வாரம் இங்கு நடைபெற்ற கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். தலைவராக முனைவர் கோவை செல்வம் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். செயலாளராக திரு வே சோலைநாதன் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். பொருளாளராக ஆர் திருநாவுக்கரசு அவர்கள், இணைச் செயலாளராக திரு ராஜேந்திரன் அவர்கள், துணை செயலாளராக மருத்துவர் இனியன் சமரசம் அவர்கள், துணைத் தலைவராக கவிஞர் மா சோதி அவர்கள், துணைத் தலைவராக கலைமகள் திரு இளங்கோ அவர்கள், துணைத் தலைவராக உழவன் திரு பாலு அவர்கள், துணைத் தலைவராக திரு ப ஞானவேல் அவர்கள், திரு லட்சுமிபதி அவர்கள் இன்று வர முடியவில்லை, கவிஞர் லட்சுமிபதி அவர்கள், கவிஞர் சுப்பிரமணி அவர்கள், ஆடிட்டர் நிர்மல்குமார் அவர்கள், பிரியா டெக்ஸ்டைல்ஸ் சுரேஷ் அவர்கள், திரு தவசீனல் அவர்கள், திரு வினோத்குமார் அவர்கள், செயலாக்க குழு உறுப்பினராக திரு மதன்குமார் அவர்கள், திரு சிவபிரகாஷ் அவர்கள், திரு செந்தில் அவர்கள். உங்கள் வழக்கமான ஆதரவுடன் வேலூர் கம்பன் கழகம் சிறப்பாக செயல்பட கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆண்டு கம்பன் கழக விழா ஞாயிற்றுக்கிழமை 8ஆம் தேதி காலையில் சிறப்பாக செயல்பட உள்ளது. செப்டம்பர் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் நிகழ்ச்சி தொடங்க உள்ளது. வேலூர் உள்ள டவுன்ஹால், வேலூர் மாநகர டவுன்ஹாலில் நடைபெற உள்ளது. முதல் நிகழ்ச்சியாக மறைந்த கம்பன் கழக நிறுவன தலைவர் SN Kuppusamy Mudaliar அரங்கத்தில் அவருடைய உருவப்படம் திறப்பு விழா. படத்தை திறந்து தலைமையுரையாற்றியவர் ஆற்றுபவர் வேந்தர் முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்கள். அங்கு விழா தொடக்க உரை ஆற்றுபவர் பாண்டிச்சேரி முன்னாள் சபாநாயகர் கம்பன் கழகம் பாண்டிச்சேரி திரு சிவக்கொழுந்து அவர்கள். தனி உரை ஆற்றுவர் கவியறி முனைவர் அப்துல் காதர் அவர்கள். மாலை மாணவர் அரங்கம் வேலூர் மாவட்டத்தில் உள்ள வேலூர் மாநகரில் உள்ள கல்லூரி மாணவர்களுக்கு கம்பனை பற்றி பேச்சு போட்டி நடத்தி அவர்களுக்கு பரிசளிப்பு.
அதில் தலைமை திரு இளங்கோவன் அவர்கள், முன்னிலை இனியன் சமரசம் அவர்கள், ஆடிட்டர் நிர்மல்குமார், பரிசு வழங்குவது முனைவர் கோவை செல்வம். காலையில் வரவேற்புரையில் திரு வே. சோலைநாதன், முன்னிலை ப. ஞானவேலு, மா. ஜோதி அவர்கள். அடுத்து மாலை 6 மணி அளவில் சிறப்பு பட்டிமன்றம். சிறப்பு பேச்சாளராக பேராசிரியர் சிவகாசி ராமச்சந்திரன் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள், வருகை உள்ளார்கள். தலைப்பு: இன்றைய சூழலில் கம்பனின் கருத்துக்களை பெரிதும் பின்பற்றுவது குடும்பமா சமுதாயமா? அதில் குடும்பமே என்ற தலைப்பில் வழக்கறிஞர் ராஜாராமன், திருமதி அக்ருஷா லோகேஷ்குமார், சமுதாயமே என்ற தலைப்பில் திரு சரவணன், திரு தெய்வானி மணிகண்டன், நன்றி உரை தவசீலன் அவர்கள். இந்த கம்பன் கழகம் சிறப்பாக செயல்பட உங்கள் ஆதரவை கோருகின்றோம். இப்போது திரு வே. சோலைநாதன் அவர்கள் கம்பன் கழக வரலாறை பற்றி கூறுவார்.
அனைவருக்கும் வணக்கம். கம்பன் கழக வரலாறு என்பது மிக நீண்டது. இந்த கம்பன் கழகத்தினுடைய தாய்க்கழகமாக விளங்கியது காரைக்குடி கம்பன் கழகம். அந்த கம்பன் கழகத்தை முதன் முதலாக துவங்கி மிக பெருமைக்குரிய விழாவாக தொடர்ந்து நடத்தி வந்தவர் மாண்புமிகு ச. கணேசன் அவர்கள். அவர் தான் முதன் முதலாக கம்பன் கழகம் என்ற ஒன்றை நிறுவி அதன் பயனாக மக்களுக்கு தமிழ் ஆர்வத்தை ஊட்ட வேண்டும் என்கின்ற பெரும் பணியை நிறைவேற்றி காட்டியவர். அவர்களை தொடர்ந்துதான் தமிழகத்திலே பல்வேறு நகரங்களிலே கம்பன் கழகம் துவக்கப்பட்டு இன்றைக்கு மிகப்பெரிய தமிழ் தொண்டாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நம்முடைய வேலூரிலும் கம்பர் பித்தர் ஐயா எஸ். என். குப்புசாமி முதலியார் அவர்கள் ஒரு 45 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த கம்பன் கழகத்தை துவக்கி ஒவ்வொரு ஆண்டும் மிகச் சிறப்பாக நடத்தி வந்தார்கள். அவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு 4 ஆண்டுகள் கொஞ்சம் நடத்தினோம் என்றாலும் அது ஒரு தொய்வுடனே தான் நடந்து கொண்டிருந்தது. அதற்கு பெரிய உற்சாகம் கொடுத்து ஊக்கமளித்து இந்த கம்பன் கழகத்தை மீண்டும் பெரிய அளவிலே நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியவர் மரியாதைக்குரிய ஜி. செல்வம் அவர்கள்தான். அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் தான், அவர்கள் அளித்த அந்த உற்சாகத்தின் பேரில் தான் மீண்டும் கம்பன் கழகம் மிக வெற்றிகரமாக வீறு நடை போட துவங்கியிருக்கிறது. இந்த ஆண்டு மிக சிறிய அரங்கிலே நடத்தினாலும் மூர்த்தி சிறியதானாலும் கீர்த்தி பெரிது பெரிது என்பதைப் போல அந்த அரங்கம் சிறியதாக இருந்தாலும் அங்கே நடக்கின்ற விழா மிக பெருமைக்குரிய விழாவாக இருக்கும். அடுத்த ஆண்டிலிருந்து அது மிகப்பெரிய விழாவாக நடத்த இருக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டு முதல் ஆண்டாக இந்த அமைப்பிற்கு முதல் ஆண்டாக இருக்கின்ற காரணத்தினாலே மிக சுருக்கமாக ஆனால் மிக சிறப்பாக அந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த விழாவிற்கு இன்றைக்கு வந்ததைப் போலவே அத்தனை ஊடக இயலாளர்களும் நண்பர்களும் பத்திரிகையாளர்களும் அங்கே வந்திருந்து அந்த விழாவை ஊரறிய செய்ய வேண்டும். எந்த விழா நடந்தாலும் அதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறவர்கள் ஊடகவியலாளர்கள் தான், பத்திரிகையாளர்கள் தான். எனவே அது போன்று அனைவரும் அங்கே வந்திருந்து அந்த விழாவிற்கு பெருமை தேடித்தர வேண்டும், மக்களுக்கு இந்த விழாவினை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கம்பன் கழகத்துடைய நோக்கங்கள் கடந்த வாரம் நடந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அனைத்து கல்லூரி மற்றும் பள்ளி தமிழ் ஆசிரியர்களை ஒருங்கிணைந்து ஒரு அணியாக உருவாக்கி இன்றைய சூழலில் இளைய சமூகத்தினர் இடையே கம்பன் காட்டுகின்ற தனி மனித ஒழுக்கம், சமூக நல்லிணக்கம், சகோதரத்துவம், பெற்றோரை மதித்தல் மற்றும் தன்னலமற்ற சமூக தொண்டு ஆகியவற்றை கொண்டு சேர்த்தல். மேலும் கம்பன் கழகம் கவிதை போட்டிகளை நடத்துதல், கம்பன் கழகம் சார்பில் வருட வருடம் கம்பன் விருது வழங்குதல் மற்றும் பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் ஒன்றிணைதல். இங்கு நடைபெற உள்ள இந்த ஆசிரியர்களை ஒருங்கிணைதல் பற்றி உடைய பொருளாளர் அவர்கள் கூறுவார்கள்.
ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கம்பன் கழகத்தின் நோக்கம் பற்றி தலைவர் அவர்கள் விரிவாக தெரிவித்தார்கள். நாங்கள் தமிழை வளர்க்க வேண்டும் என்ற பெரிய நோக்கத்துடன் இந்த விழாவை எடுத்துச் செல்ல இருக்கிறோம். இதற்காக வேலூர் மாவட்டத்திலே இருக்கிற பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து அதிலே பயில்கின்ற மாணவர்களுக்கு தமிழின் முக்கியத்தையும் தமிழின் ஆர்வத்தையும் ஊக்குவிக்க அவர்களுக்கு சிறப்பு பயிற்சியும் அவர்களுக்கெல்லாம் போட்டியையும் நடத்த ஆண்டுதோறும் நடத்த ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். அதற்கான பரிசும் அவர்களுக்கு வழங்கப்படும். தமிழுக்கு தமிழக அரசு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அதே போல் இணைந்து நாங்களும் இந்த கம்பன் கழகத்தின் மூலமாக தமிழ் மக்களுக்கு, தமிழ் அறிஞர்களுக்கும் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் நடத்த இருக்கிறோம் என்பதை இங்கே தெரிவிக்கிறோம். மேலும் கல்லூரியிலும் பள்ளிகளிலும் பயில்கின்ற பணியாற்றுகின்ற தமிழ் ஆசிரியர்களுக்கு ஊக்குவித்து அவர்களுக்கு பயிற்சியும் அவர்களுக்கு ஆன போட்டியும் நடத்த கழகத்தின் மூலமாக ஏற்பாடு செய்ய இருக்கிறோம் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது கம்பன் கழகத்தினுடைய பணி மேலும் மேலும் சிறக்கும் என்பதை நாங்கள் சீரிய முயற்சியோடு புத்துணர்ச்சியோடு இந்த 45 ஆண்டு காலம் கடந்த பிறகு இப்ப புதிய முயற்சியின் தலைமையில் VIT துணைவேந்தர் அவர்கள் தலைமையில் சிறப்பாக இந்த பணியாற்ற நாங்கள் முற்பட்டு இருக்கிறோம் என்பதை இங்கு தெரிவித்துக் கொள்வதில் பெருமைப்படுகிறோம்.
அங்க 10 நாள் நடத்துறாங்க இல்லையா? இதுல எந்த ஊர்ல? அது காரைக்குடியில 10 நாள் நடக்கிறது. புதுக்கோட்டை.
நன்றி, வணக்கம்.
வழக்கமாகவே இந்த கம்பன் விழா 3 நாட்கள், 5 நாட்கள், 10 நாட்கள் நடைபெறும். கடந்த வாரம் கூட சென்னையில் 3 நாட்கள் நடைபெற்றது. இந்த ஆண்டு ஒரு நாள் நடைபெறும். அடுத்த ஆண்டு முதல் 3 நாள் நடைபெற நாங்கள் ஆலோசித்துள்ளோம். முக்கியமாக தமிழ் ஆசிரியர்களை கௌரவித்தல். இன்று ஒரு பள்ளியில் எடுத்தால் மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிக்கு தான் கௌரவம் இருக்கின்றது. தமிழ் ஆசிரியர்களுக்கு கௌரவம் இல்லை. இப்போது எங்களுக்கு அமைப்பை சேர்ந்தவர்கள் அனைத்து பள்ளி கல்லூரிக்கு சென்ற போது அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். எங்களையும் நிகழ்ச்சி அழைக்கின்றார்கள். அந்த அளவுக்கு அவங்க மதிப்பு கொடுப்பதில்லை. அதனால் தமிழ் ஆசிரியர் குழு வேலூர் மாவட்ட, வேலூர் மாநகர பள்ளி கல்லூரியை சேர்ந்த தமிழ் ஆசிரியர் குழு அமைத்து அவர்களுக்கு மதிப்பளித்து அவர்கள் மூலம் தமிழை பரப்ப வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. ஏனென்றால் இன்றைய மாணவர்கள் தமிழ் பேச்சு மொழியாக இருக்கின்றது. அவர்களால் ஒரு செய்தித்தாள் படிக்க முடியவில்லை. இந்த செய்தியாளர்கள் இருக்கின்றீர்கள், இங்க இருக்கிற தமிழ் செய்தித்தாள் அவர்களால் படிக்க முடியவில்லை. தமிழை பரப்ப வேண்டும், கம்பனுடைய புகழை பரப்ப வேண்டும். கம்பன் என்பது யார் என்று இன்றைய தலைமுறைக்கு தெரிய வேண்டும். அதற்கு தமிழ் ஆசிரியர்கள் முக்கியம். அவர்களுக்கு கௌரவித்தல் மற்றும் இதன் மூலமாக பல போட்டிகள் நடத்தல். இது வருடம் வருடம் நடக்கும் போட்டி மட்டுமல்ல, நடுவில் நடுவில் நடக்க ஆசைப்படுகின்றோம். அதையும் நடத்த உத்தேசித்துள்ளோம். வேற ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்க கேட்கலாம். எங்க அமைப்பை சேர்ந்தவர்கள் சொல்வாங்க.
தமிழில் முதல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு கம்பன் கழகம் சார்பாக ஏதாவது பரிசு தொகை அளிக்க வேண்டும்.
நல்ல ஆலோசனை, உங்க ஆலோசனை வரவேற்கப்படுகின்றது. இப்போதே சங்கத்தின் சார்பாக அதை
ஆசிரியர்கள் மட்டும் பாராட்டா போதாது, மாணவர்கள்ட்ட போய் சேரணும் இல்லைங்களா? அதுக்காக தான்.
கண்டிப்பாக தமிழ் ஊக்குவிக்கும் வண்ணமாக கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். மாவட்டத்தில் தமிழில் முதல் மதிப்பெண் மாணவர்களுக்கு பரிசு வழங்கும். கம்பன் கழகத்துக்கு இளைய தலைமுறை வருவதில்லை, அதுதான் எங்கள் நோக்கம். அடுத்த கூட்டத்துக்கு கண்டிப்பாக 30 வயது 25 வயதில் நாங்கள் சேர்க்க ஆசைப்படுகின்றோம். இப்போது கூட 3 பேர் சேர்ந்துள்ளார்கள். அதுதான் அவர்களுக்கு செயல் வீரர்கள், செயலாக்க குழு உறுப்பினர்கள் என்று கூறுகின்றோம். செயல் வீரர்கள் அவர்கள்.
ஆனால் நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். இது தமிழுக்காக நடைபெறும் நிகழ்ச்சி, கம்பனுக்காக நடைபெறும் நிகழ்ச்சி. இது வருடத்துக்கு ஒரு முறை நடக்கும் நிகழ்ச்சி அல்ல. இது வழக்கமாகவே வருடம் முழுவதும் நடத்த ஆசைப்படுகின்றோம்.
இல்லை சார், இப்போ தமிழ் படிச்சுட்டு எவ்வளோ பேர் வேலை இல்லாத இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு எதுனா இது மூலிமா வேலை ஏற்பாடு அந்த மாதிரி.
ஒரு பக்கம் தமிழ் படித்து வேலை இல்லைன்னு கூறுகின்றோம், ஒரு பக்கம் தமிழும் ஆங்கிலம் தெரிந்த ஆசிரியர் இல்லை. இன்று மாணவர்களுக்கு தமிழ் சொல்லித்தர ஆங்கிலமும் தேவைப்படுகின்றது. ஆனால் அந்த அளவுக்கு அவர்களை பயிற்சி செய்ய நாங்கள் அங்கே இப்ப தமிழ்நாடு அரசு தமிழை கட்டாயம் செய்து விட்டார்கள். அப்போது அங்க இருக்கிற மாணவர்கள் வெளிநாட்டு மாணவர்கள், வெளி மாநில மாணவர்கள் வந்து படிக்கின்றார்கள். கல்லூரியும் வெளி மாநில படிப்பதற்கு அவர்களுக்கு ஆங்கிலம் தெரிந்த தமிழ் ஆசிரியர் தேவை. கண்டிப்பாக நீங்கள் திட்டம் உள்ளது.